வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பூ காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த முள்ளு கத்திரி பாருங்கள், ஒரு காய் இருக்குது. இதில் ஃபுல்லாக பிஞ்சு பூவெல்லாம் நிறையா இருக்குது. இங்கே ஒரு பிஞ்சு இருக்குங்க. அப்படியே தோட்டத்தை சுற்றி காட்டுறேன். இதில் பாருங்கள், நம்ம மாதுளம்பழ செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துகிட்டு இருக்காங்க, பிஞ்சியும் பிடிச்சிட்ருக்காங்க. இந்த மிளகா செடி பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. பன்னீர் ரோஸில் ஜாதி முல்லை, இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் பூ பூத்துட்ருக்காங்க. நான் வந்து மெயினாக மாடி தோட்ட பயிர் வந்து கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்டிங் ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். எங்கள் தோட்டம் சிறப்பாக இவ்வளோ அழகாக இருக்கிற காரணம் அதுதான். காய்கறி எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. காய்கறியில் தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எருவு உரமெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. கழுநீர் தண்ணிலையும் காய்கறி கம்போஸ்டில் தான் மாடி தோட்டமே இவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அப்புறம் எப்பயாச்சுக்கி கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன். எவ்வளோ பூ பாருங்கள். ஜாதி முல்லையில் மொட்டுக்கள் எல்லாம் பறிக்கல, பூத்து பூ மாதிரி தான் பறிச்சிருக்கேன். மொட்டுக்கள் அப்படியே தான் இருக்காங்க. கீழேயும் பாருங்கள் எத்தனை பூ பூத்து கீழே போயிருக்காங்க. இந்த சாதா ரோஸ் இதுலேயும் நிறைய தளிர் மொட்டுக்கள் இருக்குது.
பேபி செம்பருத்தி ஒரு பூ பூத்துருக்காங்க. உருளைக்கிழங்கு போன வீடியோவில் உங்களுக்கு காட்டுறப்ப தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரில. இப்போ பாருங்கள் பெருசாகிட்ருக்காங்க. கிழங்கு வரும்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள் உருளைக்கிழங்கு செடி. இந்த செவ்வந்தி கட்டிங்ஸ் நட்டதுக்கப்புறம் நல்லா தான் இருக்காங்க. பார்க்கலாம் தளிர் எடுக்குதான்ட்டு. இதில் போட்ட முள்ளங்கி ரெண்டே ரெண்டு தான் முளைச்சிருக்காங்க. கட் பண்ணி விட்ருக்கு. இருவாச்சி மல்லி சூப்பராக பாருங்கள் மொட்டுக்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்டு செம்மையாக தளிர் எடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. பிளாக் கலரு சேஞ்சிங் ரோஸ், இதுலேயே ஒரு நாலு பூ இருக்குங்க. மொட்டுக்கள் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது, சின்ன சின்ன பூவாக இருக்காங்க. இந்த திராட்சை கொடி பாருங்கள் தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் நிறைய இருக்குது, பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. பிஞ்சு இருக்குது, பூ நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு காய் இருக்குது. இந்த முள்ளு கத்திரியில் காய் இல்லை, இதுக்கு மேலே தான் பூ தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பிஞ்சி. இந்த மாடி தோட்டத்தில் இருக்கிற இந்த செடிங்க எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு வாரமாக இந்த பக்கம் வைக்க போகிறேன். மறுபடியும் பழைய இடத்துலையே வைக்க போகிறேன். ஏன் தெரியுங்களா? அங்கே வைக்க போகிறேங்க. இங்கே வந்து பாத்ரூம் ஒன்று வருது. அதுக்கப்புறம் நான் இந்த செடிங்கெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த ஆலா பிளாக் கல் கடப்பா கல் வச்சு கட்டி கொடுக்க சொன்னேன். ஒரு திண்டு மாதிரி கட்டி கொடுக்குறேன் நாங்கள் ஒரு நாலு வரிசை. அதனால் இந்த செடிங்க எல்லாத்தையும் மாற்றி வைக்கணும்.
இங்கே ஒரு கத்திரி இருக்குது பாருங்கள். அதனால் இந்த செடி ஃபுல்லுமே அந்த பக்கம் போயிடும். அந்த பிஞ்சியும் இப்போ பிடிச்சிட்ருக்காங்க. நான் கூட இந்த செடி பிடுங்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, பருப்பில் போடுற காய்ச்சி காய் வந்துட்டு தான் இருக்குது. ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் இப்படி எல்லா காய் கூடயும் கலந்து செய்யலாம். நிறைய பூ எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே இருந்த கொத்தவரை எடுத்துட்டேன். அதில் கொஞ்சம் எருவு கலந்து ஏதாச்சும் வைக்கணும். அத்திக்காய் ஒரு இதுக்கு ஒரு காய் வந்துட்டுருக்கு பாருங்கள். ஒரு இலைக்கு ஒரு காய் வந்துட்டுருக்காங்க. அந்த பக்கம் ஒரு தளிர் எடுத்திருக்கு. கீழேயும் பாருங்கள், உள்ளே இருந்து ஒரு தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ரெண்டு மூணு தளிர் எடுத்துருக்காங்க. அத்தி செடி சூப்பர் அத்தி செடி, அருமை அருமை. இதில் வந்து ஒரு மூணு இதில் கொத கொத்தவரை போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு மூணு இதில் வந்து வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இந்த பாரிஜாதம் பாருங்கள், இது நேற்று பூத்தது தான், பறிச்சிக்கலாம். கொய்யாக்காய் செடியும் நிறைய பிஞ்சு வச்சிட்ருக்காங்க. இதுவும் அப்படி தான், நல்லா கீழேருந்து பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. சூப்பராக கீழேருந்து தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. காயும் பிஞ்சு பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள், பெருசாக, கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுலேயும் நிறைய பிஞ்சு இருக்குது. ஸ்வீட் லெமனு கடைசி பழம். இந்த ஸ்வீட் லெமனு கடைசியாக நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்ததுலேருந்து இருந்த பழம் இது. இப்போ இங்கே வச்சதுக்கப்புறம் இந்த பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க. இதுலேயும் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குது. இந்த ரெட் ரோஸ் இது பாருங்கள், பூத்த பூ பறிச்சிடலாம். பறிச்சிட்டா தான் இருக்கிற மொட்டுக்களுக்கு சத்து கிடைக்கும். பாருங்கள் ரெட் ரோஸ். இது ஏன் இப்படி வருது, வெயிலுக்கா இல்லை என்னன்னு தெரில. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரே கையில் கட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். தளிரும் சூப்பராக எடுத்துகிட்ருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து கீழேருந்து பாருங்கள், சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு ரெண்டு தளிர் எடுத்திருக்காங்க. பாரிஜாதம் சூப்பர். பாரிஜாதம் சொல்கிற பாருங்க, ரெட் ரோஸ் பாரிஜாதம் இதுதான், இதுதான் பாரிஜாதம்.
கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் முடிகிற வரைக்கும் எல்லாம் ஒரே பக்கம்தான் செடிங்கெல்லாம் வைக்க போகிறேன். அப்புறமேட்டுக்கு எங்கள் மாடி தோட்டம் கொஞ்சம் நீட்டாக இருக்காது இப்போதைக்கு. வெத்தலை கொடி, டேபிள் ரோஸ், இந்த ரெண்டு டப்புலேயும் மண் நிரப்பி வச்சுருக்கேன். இதில் ரெண்டுத்துலேயும் செவ்வந்தி வைக்க போகிறேன். வெள்ளை கலர் டேபிள் ரோஸ். இப்போ டைம் எவ்வளோ ஆகுது தெரியுங்களா? இந்த சப்போட்டா செடி பாருங்கள், இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த வெள்ளை கலரு டேபிள் ரோஸ் சூப்பராக இருக்குது. இப்போ மணி வந்து ஒம்பதரை ஆகுதுங்க, ஒம்பது முப்பது ஆகுதுங்க. பத்து மணிக்கு வர்ற பூ தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்கள். இந்த டேபிள் ரோஸ் செம்மையாக பூத்துட்ருக்காங்க. இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, வெறும் கழுநீர் தண்ணி தான் கொடுக்குறேன். ஆட்டோ ஆட்டோட எருவு கொஞ்சம் மண், இந்த கொக்கோ பிட்டு, இந்த மண்புழு உரம்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சதோடு சரி. அந்த ரெடி பண்ண மண் கலவையிலே வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் வெறும் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்கே. சூப்பராக இருக்காங்க. இதில் பாருங்கள், பூரா பூ எடுத்துகிட்ருக்காங்க. கத்திரி செடி இது வந்து பன்னீர் ரோஸ் தான். இதுலேயும் பாருங்கள், சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதுவும் பன்னீர் ரோஸ் தான். இது வந்து சாதா ரோஸ். இதில் ஒரு கத்திரி இருக்குது. இந்த செடிங்கெல்லாம் பழுத்த மாதிரி இருக்காங்க பாருங்கள். என்னன்னு தெரில, பார்க்கலாம். வந்துச்சுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா எடுத்துகிட்டு நான் ஒரு வரி கத்திரி நாற்றுட்ருக்கேன், இருங்க காட்டுறேன், அதையும் வச்சுக்கலாம். கொத்து ரோஸ் வரி கத்திரி பாருங்கள், நாற்றுட்டதை எவ்வளோ சூப்பராக முளைச்சிட்ருக்காங்க. எத்தனை செடி, ஒரு நூறு செடிக்கு மேலேயே இருக்கும். இது என்ன கலர் ரக கத்திரின்னு தெரில. நர்சரியில் ரெண்டு பதியும் கடிச்சு வச்சுருக்கேன், வரட்டும் காட்டுறேன் என்ன கலருன்ட்டு. காஷ்மீர் ரோஸ். இதில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சிடலாங்க. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் வருது, ஆனால் உள்ளே வந்து கருகுன மாதிரி ஆகுது. இங்கே பாருங்கள், என்னன்னு தெரில. இந்த செடியெல்லாம் அந்த க காஷ்மீர் ரோஸ் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருக்குங்க. இதுலேயே தான் இருக்குது. இந்த கேரி பேக் பிஞ்சிச்சின்னா தான் மாற்றி வைக்கணும். இதெல்லாம் நல்லா இல்லைங்க பூ.
கீரை கீரைக்கு அப்படி தான் தண்ணி நிறைய கொடுக்கக்கூடாது அப்படி இருக்குது. நானும் அவசர கோளாறுல நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். அங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் அப்படியே காஞ்சி சாஞ்சிருச்சு. இது செங்கீரை இல்லை, இது வந்து வேறு கீரை. இதுதான் செங்கீரை. இதில் முளைச்சிருக்கு பாருங்கள் செங்கீரை. செவன்டே ரோஸில் பூ இல்லை. பவளமல்லி செடி பாருங்கள் எங்கே வச்சுருக்கு, அதுவும் சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இந்த டேபிள் ரோஸ், குட்டி ரோஸ் கலர் டேபிள் ரோஸ் பாருங்கள், சின்ன இதில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்கள், அருமையாக வந்துட்டுருக்காங்க. இப்போ மொட்டுக்கள் எடுத்துகிட்ருக்கு. இங்கே இருக்கிற செடிங்க எல்லாம் அப்படியே தான் இருக்குங்க. இங்கேயும் இதையும் நகர்த்தி வச்சுட்டு இந்த நெட்டுக்கு கட்டி கொடுக்க சொல்லியிருக்கேன். இதில் ஒரு மூணு பூ இருக்குது பாருங்கள். இந்த நெட்டுக்குமே கட்டி கொடுக்க சொல்லியிருக்கேன். ஒரு அலா பிளாக் கல் வச்சு, இந்த கடப்பா கல் வச்சு அப்படியே ஒரு வரிசையாக நெட்டாக கட்டி கொடுக்க சொல்லியிருக்கேங்க. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதில் ஒரு பூ இருக்குது. இந்த செடியெல்லாம் அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, இதுலேயே தான் இருக்குது. சூப்பராக வந்துட்டுருக்காங்களா. இது பன்னீர் ரோஸ், இதுலேருந்து தான் பதியம் எடுத்து அதை அங்கே வச்சுருக்கேங்க. அப்புறம் இதிலேருந்து பதியமும் வச்சுருக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி அறுவடை. எங்கள் தோட்டத்தில் கிடைச்ச கிடச்சிருக்கிற அறுவடை. பாலக்கீரையும் புதினாவும் இருக்குங்க. அதை அடுத்த வீடியோஸில் தான் அறுவடை பண்ணணும். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.